அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கின்சன் நோயை பற்றி, அதுலேயும் குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய அந்த அறிகுறிகளில் ட்ரம்மர்னு சொல்லக்கூடிய அந்த கைகால் உதறல் அப்படின்றத பற்றி நம்ம வந்து என்னென்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மாதிரி கை கால் உதறல் வந்து இருக்கிறத வந்து வச்சுக்கிட்டு நாம் பார்க்கின்சன் நோய் தாக்கம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பலவிதமான நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இந்த கை கால்கள் உதறல் ஒரு முக்கியமான அறிகுறியாக இருக்குது. அதனால் நம்ம இந்த கைகால் உதறல் வந்து அப்படின்னா என்ன, இது மூளையோடைய எந்த பகுதி வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா இந்த அறிகுறிகள் தென்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எத்தனை வகையான அந்த கைகால் உதறல்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது, the types of tremor, இதெல்லாம் பற்றி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து இருக்குது. அப்போ இந்த பலவிதமான நரம்பு பாதிப்புகளை நாம் அதை பிரித்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா முக்கியமாக இந்த பார்க்கின்சன் நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லது கைகால்கள் உதறல் வந்து ஒரு அறிகுறியாக வந்து இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின ஒரு விளக்கம் தெளிவாக வந்து இருக்கணும். அப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ரம்மர் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலத்தை சொல்லணும் அப்படின்னீங்கன்னா இது வந்து இன்வாலன்ட்ரி ரித்தமிக்கல் கோஆர்டினேட்டட் மூமெண்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது அனிச்சையாக அது மூமெண்ட்டை வந்து ஆரம்பிக்கும். அந்த ரித்தமிக்கல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூமெண்ட் வந்து பண்ணிருச்சு அப்படின்னா அதே மூமெண்ட் வந்து ரிப்பீட்டடாக வந்து ஒரே மாதிரி வந்து இருக்கும். அந்த அசைவில் வந்து வேற எதுவும் மாற்றம் வந்து இருக்காது. இப்போ கை இப்படி வந்து ஆடுது அப்படின்னீங்கன்னா வந்து இதோட ஸ்பீடு, இதோட மூமெண்ட்டு, இதோட டைரக்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே மாதிரி வந்து இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, நம்மளுடைய மூளை பகுதியுடைய கண்ட்ரோல் இல்லாமல் தன்னிச்சையாகவே அந்த அசைவுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். இப்படி இருக்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ரம்மர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்.
இந்த ட்ரெம்மர் நம்மளுக்கு வந்து நடக்கும் பொழுது நம்மளுடைய மூளை பகுதியில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லக்கூடிய அந்த பிரெயினில் இருந்து சிக்னலை வந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் சரிவர இயங்காத காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ட்ரெம்மர் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரெம்மர் ஏற்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து கை கால்களில் இருக்கக்கூடிய அந்த தசை பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுருங்கும் விரியும் சுருங்கும் விரியும் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். இது கண்டினியூஸாக வந்து இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு அந்த அசைவுகள் உதறல் போகிற வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரியும். சரி, இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ரெம்மர் அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ட்ரெம்மர் வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து நரம்பு மண்டல பாதிப்பு தான். இந்த நரம்பு மண்டல பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூளை, முதுகு தண்டுவடம், அந்த தண்டுவட நரம்புகள் இதோடைய பாதிப்புகள் வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா இவங்களுக்கு ட்ரெம்மர் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய மெட்டபாலிக் ஆக்டிவிட்டிஸ் வந்து ஏதாவது மாறுச்சு அப்படின்னீங்கன்னா, நம்ம மெட்டபாலிசம்னு சொல்லுவோம். நம்மளோட உடலில் வந்து நடக்கக்கூடிய அந்த உயிர் வேதியியல் ரசாயன மாற்றங்கள் நம்ம வந்து சொல்லலாம். அதில் நீர்ச்சத்து, தாது உப்புக்கள், விட்டமின்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும் பொழுது தசைக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துக்கள், நியூட்ரிஷன் ஸ்டப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிடைக்காம போகும் பொழுது இந்த தசை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நடுக்கம் வந்து ஏற்படுவதற்கு அல்லது உதறல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதோடு சேர்ந்து இவங்களுக்கு அந்த மசில் கிராம்ப் வந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, தசை பிடிப்பு வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான மெட்டபாலிக் டிசார்டர்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மென்டலி நிறையா வந்து டிசார்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். Psychological disorders. அந்த சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் பொழுது, நம்ம பயப்படும் பொழுது, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் வந்து இருக்கும் பொழுது நம்மளுடைய அந்த மனநிலையை வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய தசைகள், அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கை கால்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுத்து பகுதி போன்றவை வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த உதறல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது இந்த உதறல் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதினால் ஏற்படக்கூடிய அந்த ட்ரம்மர் தான் இந்த நியூரலாஜிக்கல் டிசார்டரில் இருக்கக்கூடிய ட்ரம்மர். ஸோ இப்போ இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பல வகைகளாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரித்து நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நம்ம சொல்லும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா வந்து மூன்று விதமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த காரணங்கள் இருந்துச்சுன்னா வந்து நம்ம வந்து வரக்கூடிய உதறலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி ட்ரம்மர்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து இருக்கக்கூடிய வகைகள் நம்ம வந்து என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து காமனாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 4 வகை அந்த உதறலை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும், நம்ம பார்க்குறோம். இந்த ட்ரம்மரில் வந்து முதல் வகை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெஸ்டிங் ட்ரம்மர். ரெஸ்டிங் ட்ரம்மர் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நாம் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருக்கும் பொழுது, ரெஸ்ட்டில் வந்து இருக்கும் பொழுது கை வந்து பார்த்திங்கன்னா நடுங்கிற மாதிரி வந்து இருக்கும். இது பொதுவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வயதானவர்கள்ட்ட நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 60-70 வயதை கடந்த முதியவர்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து கை கால்கள் நடுங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மைல்டாக வந்து ஒரு மூமெண்ட் இருக்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கவனிச்சிருப்போம். ஸோ அப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாமல் ஓய்வாக இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்படக்கூடிய ஒரு வகையான உதறல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெஸ்டிங் ட்ரெமர்னு சொல்லுவோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு டைப் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ரெஸ்டிங் ட்ரெமர்லேயே பில் ரோலிங் ட்ரெமர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த பில் ரோலிங் ட்ரெமர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம விரலுக்கு இடையில எதையாவது வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்படி வந்து உருட்டிக்கிட்டே இருந்தால் இப்படி வந்து இருக்கும், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். அதைத்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பில் ரோலிங் ட்ரெமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பில் ரோலிங் ட்ரெமர் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய வகை வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்க்கின்சன் போன்ற நரம்பு பிரச்சனைகளில் அதிகமாக வந்து பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ட்ரம்மர்லேயே இந்த பில் ரோலிங் ட்ரம்மர்ன்ற வகை அறிகுறி காணப்படுது அப்படின்னீங்கன்னா இது பார்க்கின்சன் பாதிக்கப்பட்ட நபர்களாக இருக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நரம்பு பாதிப்புகளில் இது தெரிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இதில் முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த பில் ரோலிங் டைப் ட்ரெமர் இல்லாட்டி ரெஸ்டிங் ட்ரெமர் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வாக இருக்கும்போது மட்டும்தான் இது தெரியும். ஒருவேளை இவங்க ஏதாவது ஒரு அசைவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இந்த பில் ரோலிங் ட்ரெமரை வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்க்க முடியாது. கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு வேலையை நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு இந்த பில் ரோலிங் ட்ரெமர் உடனே டிஸப்பியர் ஆகிடும், மறைஞ்சிரும். ஸோ அப்போ நம்ம வந்து வாலண்டரியாக வந்து ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் பண்ணும் பொழுது இது வந்து இருக்கிறது வந்து கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த ஆக்ஷன் ட்ரெமர்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான உதறல். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேர்லேயே வந்து தெரியுது, ஒரு ஆக்ஷன் வந்து பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ட்ரெமர் வந்து ஏற்படும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு வாலண்டரியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அசைவு செய்யும் பொழுது அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்படக்கூடிய இந்த உதறலை தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆக்ஷன் ட்ரெமர் நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ இதுலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான உட்பிரிவுகள் இருக்குது. இதில் முதல் பார்த்திங்கன்னா வந்து போஸ்டரல் ட்ரெமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், கைனட்டிக் டைப் ட்ரெமர்னு சொல்லி ஒன்று வந்து சொல்லுவோம், இன்டென்ஷன் ட்ரெமர்னு ஒன்று சொல்லுவோம், டாஸ்க் ஸ்பெசிஃபிக் ட்ரெமர்னு ஒன்று சொல்லுவோம், ஐசோமெட்ரிக் டைப் ட்ரெமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இதில் வந்து போஸ்டர் ட்ரெமர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலராக ஒரு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொருளை நம்ம வந்து பிடிக்கும் பொழுதோ இல்லாட்டி ஏதோ ஒரு பொசிஷனில் நம்ம வந்து நிற்கும் பொழுதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த பகுதி வந்து வேலை பார்க்குதோ அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா வந்து உதறல் வந்து ஏற்படும். இது காமனாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கைகள்லையும் கழுத்துக்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து கையில் வந்து ஒரு டம்ளரை நம்ம வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னீங்கன்னா அந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து லைட்டாக வந்து ஒரு ஷேக்கனிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரியும். இதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நாம் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக ஒரு அசைவு வந்து செய்யும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து அகேன்ஸ்ட் கிராவிட்டியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிற்க வேண்டியது இருக்கும். அதே நேரத்தில் வந்து பொருளை வந்து தூக்கும் பொழுதும் அகேன்ஸ்ட் கிராவிட்டியில் நம்ம வந்து தூக்குவோம். அப்படி அகேன்ஸ்ட் கிராவிட்டி மூவ்மெண்ட் வந்து பண்ணும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த போஸ்டரல் ட்ரெமர் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா எதனால் வருது அப்படின்னா இந்த செரிபல்லாரோடைய பாதிப்பு. செரிபல்லம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய மூளையில பின்பகுதியில் முகுலம்னு சொல்லக்கூடிய அந்த தண்டுவடத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி தான்.
சீர்மூளை நம்ம வந்து சொல்லலாம். இதோடைய பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா வந்து போஸ்டரல் ட்ரெமர் வந்து இருக்கலாம். அதுக்கடுத்து கைனெட்டிக் ட்ரெமர். இந்த கைனெட்டிக் ட்ரெமர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது அசைவு பண்ணும் பொழுது தான். முதல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பொசிஷனில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இரண்டாவது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதை அசைவு செய்யும் பொழுது, ரெஸ்ட்டில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காது. ஏதோ ஒரு பொசிஷனில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா வந்து இருக்காது. இதே இது ஏதாவது வந்து ஒரு வேலை செய்யும் பொழுது கையை வந்து தூக்குறாங்க அப்படின்னீங்கன்னா கை வந்து பார்த்தீங்கன்னா ஆடுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதோட ஒரு உதறலும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த கைப்பகுதி, தோள்பட்டை, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா தொட்டு தொட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழுத்து வரைக்கும் வந்து வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. இதை வந்து நம்ம வந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, ஏதோ ஒரு மூமெண்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னீங்கன்னா என்ன மாதிரியான மூமெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு டம்ளர் வந்து எடுக்கிறாங்க. டம்ளரை எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறும். எடுத்ததுக்கப்புறம் தடுமாற்றம் வந்து இருக்காது. அதே இது தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா ஒரு பொசிஷனில் அப்படி மூவ்மெண்ட் பண்ணும் பொழுது கை வந்து நடுங்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒரு மூவ்மெண்ட் வந்து பண்ணும்போது தான் இவங்களுக்கு இதில் உதறல் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்டென்ஷன் ட்ரெமர். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த வேர்டு இதெல்லாம் சொல்லும் பொழுதே அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு அதில் என்ன வகையான ட்ரெமராக வந்து இருக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். இந்த இன்டென்ஷன் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். ஒரு வேலையை செய்யும் பொழுது ஒரு ஆர்வத்தோடு நம்ம வந்து செய்யும் பொழுது அதுலேயே ஒரு பதட்டம் கலந்த ஒரு ஆர்வம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். ஸோ அந்த பதட்டம் கலந்த ஆர்வம் வந்து இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு வேலையை அதை ஒரு பர்டிகுலர் டைமிங்கில் நம்ம முடிக்கணும். இல்லாட்டி வந்து ஒரு சின்ன காம்படிஷனுக்குள்ளே நம்ம வந்து அதை வந்து செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதை செய்யறதுல நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுமாற்றம் வந்து இருக்கும். இந்த தடுமாற்றத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இந்த உதறல் ட்ரம்மர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். உடம்பே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மைல்டு ஷேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேட் ஆகிற ஒரு ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அந்த சிறுமூளை பகுதி வந்து பாதிப்புகள் அல்லது அதில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள்னால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இன்டென்ஷன் ட்ரம்மர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். அதோடு மட்டும் இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா வந்து மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை நரம்பு பிரச்சனையிலையும் பக்கவாதம் போன்ற பாதிப்புகள்லையும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த இன்டென்ஷன் ட்ரெமர் வந்து இருக்கலாம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து டாஸ்க் ஸ்பெசிஃபிக் ட்ரம்மர்னு சொல்லிட்டு வந்து ஒரு வகையான ட்ரம்மர் வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லுவோம். முதல் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இன்டென்ஷன் ட்ரம்மர். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு காம்படிட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் வந்து பண்ணும் பொழுது இல்லாட்டி ஒரு பர்டிகுலர் டைமிங்குள்ளே வந்து டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது ஏற்கனவே செஞ்ச வேலையாக இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் நம்மளுக்கு வந்து தடுமாற்றத்தோட வந்து ஏற்படக்கூடிய ஒரு உதறலாக தான் நம்ம வந்து இன்டென்ஷன் ட்ரம்மர்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க் ஸ்பெசிஃபிக். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இதை இன்னமும் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு வேலை செய்யும் பொழுது ஒரு பகுதியோடைய வேலையை மட்டும் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன வந்து தவறு பண்ணியிருந்தோம் அப்படின்னீங்கன்னா அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் இந்த வேலையை செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு நடுக்கம் ஏற்படுறதை நம்ம வந்து கவனிச்சிருப்போம். இது வேலைகள் பார்க்குற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வேலைகள் செய்யும் பொழுது நாம் ஒரு சின்ன வந்து தவறு வந்து ஏதாவது பண்ணியிருந்தோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய சுப்பீரியர்கிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் அந்த தவறை திரும்பி செய்யாமல் இருக்கணும் அப்படின்ற வந்து ஒரு மனோபாவத்தில் நம்ம அந்த வேலையை செய்யும் பொழுது ஒரு கை நடுக்கத்தோடு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை நமக்கு வந்து செய்யறதை கவனிச்சிருக்கோம். கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு சில பாடப்பகுதிகளை படிக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக வந்து படிச்சுட்டு வந்து இருப்போம். சில பாடப்பகுதி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எத்தனை தடவை படித்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஞாபகத்திலே வந்து வராது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பகுதியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை செய்யும் பொழுது அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஞாபகப்படுத்துறதுலையோ அல்லது அந்த வேலைகளை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு உதறலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் ஸ்பெசிஃபிக் ட்ரம்மர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த டாஸ்க் ஸ்பெசிஃபிக் ட்ரம்மர்லேயே நம்ம வந்து இந்த கல்லூரியிலையோ பள்ளிகள்லையோ வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஞாபகம் வரக்கூடிய சில வந்து கேள்விகளையும் விடைகளையும் வந்து எழுதும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா கையே வந்து ஒரு மாதிரி நடுங்கிற மாதிரி நமக்கு வந்து இருக்கும். மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சில வந்து ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பண்ணும் பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கை நடுக்கமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்படக்கூடியதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கவனிச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி சில வேலைகளை வந்து செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய வந்து ட்ரம்மரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து டாஸ்க் ஸ்பெசிஃபிக் ட்ரம்மர். இதில் நம்ம வந்து இன்னும் வந்து முக்கியமாக வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து வாய்ஸ் ட்ரம்மர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லலாம். கோமா வந்து பேசும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய வார்த்தைகள் வந்து தடுமாறும். இந்த உதடலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாய்ப்பகுதியில் வந்து ஒரு வைப்ரேஷன் வந்து இருக்கும். இதோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுத்து பகுதியில் எல்லாத்தையும் உடம்புக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வைப்ரேஷன் நம்ம வந்து இருக்கிறதா வந்து கவனிச்சிருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய அந்த குரல் நான்ல வந்து இருந்து வெளிவரக்கூடிய அந்த சத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடுமாறம். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு யாரையா பார்த்து நம்ம வந்து பயந்து போயிட்டோம் அப்படின்னீங்கன்னா, அல்லது யாராவது ரொம்ப வந்து நம்மளுக்கு மேலே இருக்க சுப்பீரியர் இல்லாட்டி ரொம்ப நம்ம வந்து மரியாதைக்குரிய ஒரு நபர்களை வந்து பார்க்கும் பொழுது அவங்கள்ட்ட பேசும் பொழுது அந்த குரல் திடீர்னு தொண்டை கட்டுற ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாஸ்க் ஸ்பெசிஃபிக் ட்ரமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து isometric tremor. So isometric tremor அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் வந்து கன்ட்ராக்ஷன் ஆகிறது, ரிலாக்ஸேஷன் வந்து ஆகிறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது நம்ம வந்து ஒரு முக்கியமாக வந்து ஒரு வேலை வந்து செய்யும் பொழுது இந்த ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்கன்னா வந்து போஸ்டரல் ட்ரமர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்டிகுலராக பொசிஷனில் நம்ம வந்து ஒரு வேலை செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படக்கூடியதை, அது முக்கியமாக ஒரு பார்ட்டில் வந்து இருக்கக்கூடிய மசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக கன்ட்ராக்ஷன் ஆகும்போது வந்து ஒரு ஏற்படக்கூடிய ஒரு ட்ரமராக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐசோமெட்ரிக் ட்ரமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறும் கையை நம்ம வந்து இறுக்கமாக மூடிட்டு நம்ம வந்து வைக்கும் பொழுது கையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலருக்குலாம் வந்து ஒரு நடுக்கத்தை நம்ம வந்து பார்த்துருப்போம். சும்மா இருக்கும்போது இந்த கையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நடுக்கம் வந்து இருக்காது, ஒரு உதறல் வந்து இருக்காது. இந்த மாதிரி வந்து சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு வேலையை வந்து செய்யும் பொழுது பயங்கரமாக மசிலை வந்து டைட் பண்ணும் பொழுது, பல்லை வந்து கடிக்கும் பொழுது நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அந்த பகுதியில் ஒரு சின்ன உதறல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐசோமெட்ரிக் ட்ரமர்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஃபிசியாலஜிக்கல் ட்ரமர். ஸோ பொதுவாக வந்து இந்த ஃபிசியாலஜிக்கல் ட்ரமர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து இருக்கிறாங்க. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக வந்து இருக்கிறாங்க. இல்லாட்டி இந்த ஹைப்போதைராய்டிசம் போன்ற பிரச்சனைகள் வந்து இருக்குது. இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரே மாதிரியான மூமெண்ட்டு தான் எப்பயும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசியாலஜிக் டைப் ட்ரமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது நிறைய பேர்த்துக்கு இருக்கிறத நம்ம வந்து கவனிக்க முடியும். குழந்தைகள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரையாவது பார்த்துட்டு அப்படின்னா வந்து அந்த பயம் விடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையை பிடிச்சி பார்த்தீங்கன்னா நடுக்கிறது இதெல்லாம் நம்ம வந்து கவனிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஏற்படக்கூடிய சில அந்த உதறல் வகைகளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசியாலஜிக்கல் ட்ரமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எசென்சியல் டைப் ட்ரமர்னு சொல்லி ஒன்று வந்து சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெனட்டிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும்.
இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துட்டு வந்து கவனிச்சிருப்போம். இந்த கழுத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ட்ரம்மர் சில வயதானவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தலையை அப்படி வந்து ஆட்டிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பாங்க, கவனிச்சிருப்போம் நம்ம. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 70 வயதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடியவங்க இந்த முதியவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு அசைவை நம்ம வந்து பார்க்கலாம். அந்த ஒரு உதறல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இது 80-90 வயதை தாண்டின முதியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வகையான உதறல்களை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க முடியும். சும்மா இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழுத்து இப்படி வந்து ஆடிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுவாங்க, சரிங்களா? ரைட். சும்மா இருக்கும்போது கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து படுத்துக்கிட்டே வந்து இருந்தாங்கனாலும் கையில் வந்து ஏதோ ஒரு மூமெண்ட் வந்து இருக்கும், ஷோல்டரில் வந்து ஒரு மூமெண்ட் இருந்துக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெனட்டிக்கலாகவே வந்து இது வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இது நம்ம வந்து எசென்சியல் டைப் ட்ரமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இதில் வந்து அடுத்து வந்து ஒரு வகை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைக்கோஜெனிக் ட்ரமர். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உளவியல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனையின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய இந்த பாதிப்புகள் மூலமாக வரக்கூடிய உதறல்கள் வகைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கோஜெனிக் ட்ரமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு உளவியல் பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் இந்த வகை ட்ரமர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இந்த வகை ட்ரமரில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு சிறப்பியல்புகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திடீர்னு வந்து வரும். சைக்காலஜிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக வந்து இருப்பாங்க, இல்லாட்டி ரொம்ப ஆன்சியஸாக வந்து இருப்பாங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்ல கடிச்சிட்டு பயங்கர வந்து கோபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து இந்த ட்ரம்மர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இந்த ட்ரம்மர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரி வந்து இருக்காது, எல்லா நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரியே வந்து இவங்களுக்கு வந்து இருக்காது. டிஃப்ரெண்ட் டைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும், ரொம்ப இர்ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஒவ்வொரு தடவையும் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைக்கோஜெனிக் ப்ராப்ளம் ஏதாவது வரும் பொழுது ஒவ்வொரு மாதிரியான இந்த ட்ரம்மர் வந்து இருக்கும். ஒரு தடவை கழுத்தில் வந்து வரும், ஒரு தடவை தோள்பட்டை கைகளில் வந்து வரும், ஒரு தடவை இந்த கால்களில் வரும், சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் டைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த உதறல் இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க இந்த உளவியல் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் வந்து வரக்கூடிய tremor, psychogenic tremor, right. So கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐசோடோனிக் ட்ரமர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த ஐசோடோனிக் ட்ரமர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பர்டிகுலராக ஏதாவது வந்து ஒரு தசையில மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீக்காக வந்து இருக்குது அப்படின்னீங்கன்னா, அதாவது வலுவிழந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அந்த தசையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து வேலை பார்க்கக்கூடிய தசை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து ஒர்க் பண்ணும். ஸோ அப்போ இந்த வீக்காக இருக்க தசையும் அந்த ஸ்ட்ராங்காக இருக்க தசையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேலன்ஸ் வந்து பண்ண முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய ஒரு சின்ன உதறல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐசோடோனிக் டைப் ட்ரெமர்.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்க்கின்சன் வந்து பாதிப்புகளில் சொல்லியிருப்போம். டோபமைன், அசிட்டைல் கொலின்ற ஒரு இரண்டு வகையான பிரெயின்ல இருந்து சிக்னல்ஸை வந்து மற்ற இடத்துக்குலாம் வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு வகையான நியூரோ டிரான்ஸ்மிட்டர். இந்த இரண்டுக்கும் நடுவில் ஏற்படக்கூடிய இம்பேலன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பார்க்கின்சன் பிரச்சனையில் வந்து ஏற்படக்கூடிய ட்ரெமர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதே போன்ற ஒரு பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐசோடோனிக் ட்ரெமர்லையும் வந்து இருக்கும். ஆனால் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நரம்பு மூலமாக வந்து வரக்கூடிய சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இல்லாமல் கிடையாது. தசைகளில் தசை நார்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலம் இல்லாமல் வலுவிழந்து ஏதாவது ஒரு தசை வந்து பாதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா அதை கவுண்டர் மூவ்மெண்ட் வந்து பண்ணக்கூடிய தசை வந்து அதிக அளவுக்கு வேலை பார்க்கும் பொழுது ஓவர் கன்ட்ராக்ஷன் பண்ணும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த ட்ரம்மரை நம்ம வந்து ஐசோடோனிக் ட்ரம்மர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ரொம்ப இர்ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சிலருக்குலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பர்டிகுலராக ஒரு வேலையை வந்து செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்க தசை பகுதிகள் அதிகமாக வந்து வேலை பார்க்கும். அந்த தசை பகுதிகள் ரொம்ப வலிமையாக வந்து இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை கான்ட்ராக்ட் பண்ணக்கூடிய இன்னொரு தசை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலுவின்மை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நடுக்கம் வரக்கூடிய நிறைய வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைகளில் கழுத்து பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இருக்கும். ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து சொன்ன இத்தனை வகை வந்து இந்த ட்ரம்மரும் எல்லா நரம்பு பாதிப்புகள்லையும் தசை பாதிப்புகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது இருக்கக்கூடியது. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆக்ஷன் ட்ரம்மர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த ரெஸ்டிங் ட்ரம்மர், இந்த ஆக்ஷன் ட்ரம்மர், சைக்கோஜெனிக் ட்ரம்மர், அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபிசியாலஜிக் ட்ரம்மர். ஸோ இந்த இத்தனை வந்து வகை வந்து ஒரு ட்ரம்மர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்து resting tremor, action tremor, psychogenic tremor, இந்த மூன்று வகை உதறல்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து வந்து இருக்கிறதுனால இந்த மாதிரியான கை கால்களில் கழுத்து பகுதியில் அந்த தசை பகுதியில் ஏற்பட்டும் உதறல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனத்திற்கு உரியவை. இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை கண்டுக்காம விட்டுறக்கூடாது. ஏன்னா இது வந்து மைல்டாக வந்து ஆரம்பிக்கும் பொழுது இது என்ன நம்ம வந்து கவனிச்சிடணும். ஸோ மற்ற வகையான இந்த ட்ரம்மர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஸ் யூஸ்வல் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே அந்தந்த வயது வந்து வரும் பொழுது இவங்களுக்கு இது இருக்கக்கூடியது தான். இது வந்து பெரிய பாதிப்புகள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய உடலில் ஏற்படுத்தாது. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து பிரச்சனையாக வந்து கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெட்டபாலிக் டிசார்டர் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது மசில் டிசார்டர் வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா வரக்கூடியது. இது ரெண்டையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்குது. இந்த நரம்பு பாதிப்புகள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியான ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மூலமாக வந்து வரக்கூடிய இந்த பாதிப்புகள் வந்து அதுக்கப்புறம் வந்து ஏற்படக்கூடிய இந்த ட்ரம்மர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக நம்ம வந்து கவனத்தில் வந்து எடுத்துக்கிறணும். இதற்கு நம்ம சரியான வந்து மருத்துவம் வந்து நம்ம வந்து செஞ்சால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை நம்ம வந்து அதிகப்படுத்தாமல் நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you.